வணக்கம்.
யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் தொடர்ந்து சர்ச்சையில் சிக்குவது வழக்கமாக தான் இருந்துட்டு வருது. கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை வெளியிட்டிருக்காரு. இது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கு.
இந்திய தண்டனை சட்டத்தை பற்றி எந்த கவலையும் இல்லை. கணவன் மனைவி 2 பேரும் 3 வருடம் சிறை தண்டனை என்பது தப்பிக்கவே முடியாது. இந்தியாவில் உருவான கருவை துபாயில் கண்டறிவது சட்டப்படி குற்றம். யூடியூப்ல அவர்களுக்கு கொடுப்பதற்கு கண்டென்ட்டே கிடைக்கல. மனைவியை கூட்டிட்டு போய் கருப்பையில சோதனை செய்கிறார். முட்டாள் இர்ஃபான் தனக்கு பெண் குழந்தை வேணுங்கிறாரு, அந்த அம்மா ஆண் குழந்தை வேணுங்குது. துபாயிலேயே கரு கலைக்கப்படும். சுகாதாரத்துறை நோட்டீஸ் விட்டுருச்சு. இப்போ உடனடியாக ஆளுங்கட்சி அழுத்தம் போச்சுன்னா இர்ஃபான் காப்பாற்றப்படுவார். ஆனால் சட்டத்தின் முன் இர்ஃபான் மனைவி தப்பவே முடியாது. நிறைய காதல் ஜோடிகள் கர்ப்பத்தோடு துபாய்க்கு பறக்கும். அங்கே கர்ப்பத்தை கலைக்கப்படும்.
கடந்த முறை வந்து கார் ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணாரு. அப்போ யார் ஓட்டுனது ஆக்சுவலி அந்த காரை?
ஓட்டியது இவர், இறந்து போனது அந்த அம்மா தான். ஒரு ஆமாம்.
இர்ஃபான் தான் கார் ஓட்டுனது.
ஆனால் காவல்துறைக்கு கையூட்டை கொடுத்து தப்பிச்சுக்கிட்டார்.
பிளேட்டை மாற்றிட்டாங்க.
வழியில் இருக்கிற சிசிடிவி பூரா கழட்டி அழிச்சிட்டாங்க.
பணத்திற்காக என்ன வேணா செய்யலாம் முடிவு பண்ணிட்டார்.
என்ன?
அப்போ
ஆமாம்.
Golden Sands நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்காக நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் tamila tamila pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
யூடியூபர் இர்ஃபான் அவர்கள் தொடர்ந்து சர்ச்சையில் சிக்குவது வழக்கமாக தான் இருந்துட்டு வருது. தற்பொழுது பார்த்தீங்கன்னா கருவில் இருக்கும் குழந்தை ஆனா பெண்ணா என்பதை வெளியிட்டிருக்காரு. இது மிகப்பெரிய சர்ச்சையை உருவாக்கி இருக்கு. இதை பற்றி உங்க கருத்து சார்?
அவருக்கு இந்திய தண்டனை சட்டத்தை பற்றி எந்த கவலையும் இல்லை.
ம்
அவரை காப்பாற்றுவதற்கு பல அரசியல் விஐபிகள் விவிஐபிகள் இருக்கிறாங்க. போன முறை ஒரு கார் விபத்தில் ஒரு பெண் கொல்லப்பட்டார். அந்த வழக்கில் அவர் டிரைவர் ஓட்டியதாக காவல்துறைக்கு ஒரு அழுத்தம் கொடுத்து ஆளுங்கட்சி பெண்மணியுடைய அழுத்தத்தின் மூலம் அவர் தப்பிச்சுக்கிட்டார். இப்பொழுது கணவன் மனைவி 2 பேரும் 3 வருடம் சிறை தண்டனை என்பது தப்பிக்கவே முடியாது.
ம்
ஏன்னா இந்தியாவில் உருவான கருவை துபாயில் கண்டறிவது சட்டப்படி குற்றம்.
பட் துபாயில் தானே அந்த சோதனை செஞ்சுருக்காங்க.
சோதனை துபாயில் தான், கரு உண்டானது துபாயில் அல்ல.
ம் ம்
இவர் துபாயினுடைய குடியுரிமை பெற்றவரும் அல்ல, துபாயை சேர்ந்த பேன் கார்டு வாங்கியவரும் அல்ல. துபாயில் இவருக்கு குடியுரிமை இல்லை. இவர் எந்த குடியுரிமை? இந்திய குடியுரிமை. இந்திய நாடாளுமன்றம் கொண்டு வந்த அமெண்ட்மெண்ட்டு தான் இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்ரே நிலையங்கள் பூரா கலைக்கப்பட்டது. ஏன்னா இங்கு தான் பெண் குழந்தைகள் கள்ளிப்பால் கொடுத்து கொல்லப்படுகிறார்கள். பெண் குழந்தைகளை நெல்லை தொண்டையில் அடைத்து கொல்லப்படுகிறார். இந்த கொடூர பழக்கம் பூரா தமிழகத்தில் தான் இருக்கு. வீணா போன தமிழகத்தை தான் இருக்கே தவிர நீங்கள் எந்த பெண் நாய்க்குட்டியை கூட நாய் கொள்ளுவதில்லை, பூனைக்குட்டியை கூட எலிக்குட்டியை கூட எலிகள் கொள்ளுவதில்லை. ஆனால் பெண்களை கொள்ளுகிற பழக்கத்தில் தான் பாரதிராஜா கருத்தமான ஒரு படம் எடுக்கிறார். அப்போ இவ்வளோ விஷயங்கள் நடந்த மண்ணு இந்த தமிழ்நாடு. ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் யூடியூப்பில் அவருக்கு ஒரு 50 லட்சம் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. அவர்களுக்கு கொடுப்பதற்கு கண்டென்ட்டே கிடைக்கல இந்த இர்ஃபானுக்கு. அப்போ மனைவியை கூட்டிகிட்டு போய் கருப்பையில் சோதனை செய்கிறார். யூடியூப் கிடைக்கலன்னா கருப்பையா சோதனை செய்வது முட்டாள் இர்ஃபான்.
ம்
கருப்பையை சோதனை செய்து கருப்பையில் இருக்கக்கூடிய ஸ்கேனை யூடியூப்பில் அந்த செய்தியை போடுறார். கருவில் இருக்கக்கூடிய 3 மாத குழந்தை கூட இவருக்கு யூடியூப் வியூவர்ஸ் வேணும். இவர் தனக்கு பெண் குழந்தை வேணுங்கிறாரு, அந்த அம்மா ஆண் குழந்தை வேணுங்குது.
ம் போட்டி அங்கேயும்.
போட்டி அங்கேயே. அப்போ இனி இர்ஃபானை ஃபாலோ செய்து துபாய்க்கு போகிறவன் கருவிலேயே பெண் குழந்தை இருந்து அங்கவே கருவை கலைச்சிருவான்.
ம்
எங்க துபாயிலேயே கரு கலைக்கப்படும். கரு கலைப்பதற்கான யோசனையை யூடியூப்ல இர்ஃபானுடைய மனைவியும் இந்த தமிழக மக்களுக்கு சொல்கிறாங்க. இது இப்போ சுகாதாரத்துறை நோட்டீஸ் விட்டுருச்சு பதில் சொல்ல சொல்லி. இப்போ உடனடியாக ஆளுங்கட்சி அழுத்தம் போச்சுன்னா இர்ஃபான் காப்பாற்றப்படுவார். அப்படி காப்பாற்றப்பட்டால் ஜனநாயகம் மரணித்து போகும்.
ஆளுங்கட்சி பெண்மணின்னு சொன்னீங்க, யார் அவங்க?
யாரோ ஒருத்தர் ஆளுங்கட்சி பெண்மணி XRY, இப்போ அது வாசகர்களை கண்டுபிடிச்சுக்குவாங்க.
ம்
வாசகர்கள் ஒன்றும் முட்டாள்கள் அல்ல, கண்டிப்பாக தலையிடுவாங்க.
இந்த முறை தலையிடுவாங்களா?
இவருக்கு தலையிடுவதற்கு ஆளுங்கட்சி தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் சட்டத்தின் முன் இர்ஃபான் மனைவி தப்பவே முடியாது. நான் மூத்த வழக்கறிஞர்கிட்டெல்லாம் இது சம்மந்தமாக ஆலோசனை பண்ணேன்.
ம்
3 வருடம் தண்டனை என்பது தவிர்க்க முடியாது.
கைது உறுதி. அப்ப
கைது உறுதி, இர்ஃபான் கைது உறுதி. ஏன்னா இந்தியாவில் உண்டான கரு, இந்தியாவில் குடியுரிமை பெற்றவர், இந்தியாவில் ஒரு Aadhaar card, ID card, PAN card, ration card, எல்லா கார்டும் இருக்குது.
ம்
அப்போது இவர் இந்தியாவில் உருவான கருவை வெளிநாட்டில் சென்று அதை மறைக்க முயற்சிக்கிறாரா, அழிக்க முயற்சிக்கிறாரா, அல்லது அதை ஸ்கேன் சென்டர் மூலம் தெரிந்து கொள்ள முயற்சிக்கிறாரா?
ம்.
இத்தனையுமே சட்ட வருவாங்க.
இதெல்லாம் தெரியாம பண்ணிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
தெரிஞ்சுதான் பண்ணுறாரு, தெரிஞ்சுதான் பண்ணுறாரு.
ம். ம்.
ஏன் தெரிஞ்சு பண்ணுறாருன்னா, சட்டத்தையின் ஓட்டைகளை வளைத்து விடலாம், கோடிக்கணக்காக பணம் இருக்கு.
அவர் பணமா? அவர் பணமா?
அவரு பணமா சவுக்கு பணமா?
சவுக்கு பணமா?
ஆமாம், யாரோ ஒருத்தருடைய பணம் கோடிக்கணக்காக இருக்குது.
ம்.
அதனால் சட்டத்தை தன்னால் வளைக்க முடியும் நம்புகிறார் இர்ஃபான்.
ம்.
இந்த முறை கண்டிப்பாக அவர் சிறைக்கு போவது உறுதி. சிறையிலிருந்து வேணால் படம் எடுத்து அனுப்பலாம்.
ம்.
நான் சிறையில் சக கைதிகளோடு இருக்கேன்னு அதுக்கு வியூவர்ஸ் நிறைய பேர் வருவான்.
ஓகே.
இது ஆமாம், வேறு எந்த நோக்கம் இல்லை, கண்டென்ட் இல்லைன்னு அந்த வியூவர்ஸை வச்சுருக்கணும்.
கண்டென்ட்டுக்காக இது போல பண்றாரு அவரு. ம்.
50 லட்சம் பேர் நிரந்தரமாக வச்சுருக்கணும். அப்போ என்ன பண்ணுறாரு, மனைவி கூட்டிட்டு துபாய் பறக்கிறாரு.
ம்.
துபாய் பறந்த பிறகு கருவில் இருக்கிற 3 மாத குழந்தை என்னுடைய மூக்குமார் இருக்கு, என்னுடைய மனைவி மூக்குமார் இருக்கிறார்.
ம்.
இது சட்டத்தை பற்றி எந்த பயம் இல்லை. நாடாளுமன்றம் கூடி இந்த சட்டத்தை இயற்றியது. அது பற்றி எந்த அறிவும் இல்லை அவருக்கு. சட்டமன்றத்தை பற்றியோ சட்டத்தை பற்றியோ நீதியை பற்றியோ ஜனநாயகத்தை பற்றியோ எந்த கவலை இல்லாத இர்ஃபான் இதை சொல்கிறாரு. இனிமேல் நிறைய காதல் ஜோடிகள் கர்ப்பத்தோடு துபாய்க்கு பறக்கும், அங்கே கர்ப்பத்தை கலைக்கப்படும்.
ம்.
இன்றைக்கி வசதி படைத்தவர்களுக்கு 5 லட்ச ரூபா ஒரு பெரிய காசே இல்லை துபாய்க்கு. அப்போது 2 பெண் குழந்தை இருந்தால், இல்லை 2 ஆண் குழந்தை இருந்தால், இல்லை அடுத்து ஒரு பெண் குழந்தை வேணும், இல்லை ஒரு ஆண் குழந்தை வேணும்னு விரும்புகிற அந்த இளம் கூட்டம் நேராக துபாய் போகும், ஸ்கேன் பண்ணி பார்க்கும், பெண் குழந்தை இங்கே அபார்ஷன் கலைச்சிரு.
துபாயில இது போன்ற சட்டம் இல்லையா இந்தியாவில் இருக்க மாதிரி?
இல்லை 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 இல்லை, துபாய் சிங்கப்பூர் 2 நாடுகள்லேயும் இது போன்ற சட்டங்கள் இல்லை.
ம்.
அது அவர்களுக்கு ஈஸியாக இருக்குது. அப்போது அங்கே கிளம்பி போகிற இளம் ஜோடி என்ன பண்ணுவாங்க, அதாவது கள்ளக்காதலில் கர்ப்பமானவர்கள் அங்கே கர்ப்பத்தை கலைப்பதற்கு துபாய் போகலாம்.
ம்.
திருமணம் ஆனவர்களை நீங்கள் அது ஆணாக இருந்தால் வச்சுக்கலாம், பெண்ணாக இருந்தால் கலைச்சிடலாம். இல்லை பெண் குழந்தையாக இருந்தால் வச்சுக்கலாம், ஆணாக இருந்தால் கலைச்சிடலாம். ஏன்னா ஆணுக்கு ஒரு விருப்பம், பெண்ணுக்கு ஒரு விருப்பம். இர்ஃபான் மனைவிக்கு ஆண் குழந்தை வேணுங்கிறாரு, இர்ஃபான் பெண் குழந்தை வேணுங்கிறாரு. அப்போது இதில் ஒரு முடிவுக்கு வர முடியாமல் அந்த குழந்தை கலைக்கப்படலாம். ஏன்னா ஆண் குழந்தை தான் எனக்கு வேணும் அந்த அம்மா சொல்லுது, இவர் பெண் குழந்தை வேணுங்கிறாரு. இர்ஃபானை போன்ற பல ஜோடிகளுக்கு இதே பிரச்சனை இருக்குது.
ம்.
இந்த பிரச்சனை இருப்பவர்கள்லாம் எங்கே கிளம்புவாங்க?
துபாய் வழிகாட்டி விட்டாரு.
துபாய். துபாய் போனால் ஒரு தமிழ் சமூகம் சீரழிவதை எந்த கவலையும் இல்லாமல், எந்த கவலை எந்த அச்சம் முகத்தில் இல்லாமல் சாதாரணமாக ஒரு அமுல் பேபி முகத்தை வைத்து கொண்டு வேறு எந்த அக்கறையும் இருப்பதாக தெரியல. அதை செய்வது ஒரு தவறுன்னு கூட அவருக்கு தெரியல.
கடந்த முறை வந்து கார் ஓட்டி ஆக்சிடென்ட் பண்ணார். அப்போது யார் ஓட்டுனது ஆக்சுவலி அந்த காரை?
ஓட்டியது இவர், இறந்து போனது அந்த அம்மா தான். ஒரு ஆமாம், ஆனால் நான் ஓட்டு, என் டிரைவர் ஓட்டினாருன்னு தப்பித்து கொண்டார்.
இர்ஃபான் தான் கார் ஓட்டுனது. ம். பிளேட்டை மாற்றிட்டாங்க.
காவல்துறைக்கு கையூட்டை கொடுத்து தப்பிச்சுக்கிட்டார்.
ம்.
இதுதான். இதற்கு உதவியாக ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்த ஒரு அரசியல் தலைவர், அந்த பெண்மணி தான் அந்த இவருக்கு நெருக்கம், வாரிசு, இது நெருக்கம்.
வாரிசு. ம்.
அதனால் இவர் நேராக அங்கே ஏசி சொன்னாங்க, டிசி சொன்னாங்க, வழியில் இருக்கிற சிசிடிவி பூரா கழட்டி அழிச்சிட்டாங்க.
ம்.
சாதாரண நபர் வந்து அப்படி அழிப்பாங்களா? அழிக்க மாட்டாங்க. இர்ஃபானுக்காக வழியில் இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் பூரா அழிக்கப்பட்டது, ஒழிக்கப்பட்டது. டிரைவர் ஃபைன் கட்டிட்டு வெளியே வந்துட்டார். இவர் சிறைக்கே போகலை. இப்போ அதே தான், இவரும் இவர் மனைவியும் நேரடியாகவே இதில் தலையிட்டு இருக்காங்க. அதனால் சுகாதாரத்துறை அவருக்கு நோட்டீஸ் அனுப்பிச்சாச்சு. காவல்துறை வழக்கு பதிவு பண்ணும்.
ம்.
சட்டத்தை மீறி இருக்கார். சட்டம் எங்கே மீறினாலும் சரி, அவர் இந்தியன் பாஸ்போர்ட்டை தான் போயிருக்கார். இந்தியன் பாஸ்போர்ட்டோடு போய் துபாயில் இந்தியாவுடைய சட்டத்தை மீறி இருக்கார், இந்தியாவுடைய இறையாண்மையை மீறி இருக்கார். அப்போ அது குற்றம் தானே. குற்றம் எங்கே செஞ்சாலும் சரி, எங்கே நடந்தாலும் சரி, நீங்கள் குற்றம் குற்றமே. அதனால் அவர் மீது வழக்கு பதியப்படுவது உறுதி.
யூடியூபர் இர்ஃபானா இருக்கட்டும், யூடியூபர் டிடிஎஃப் வாசனா இருக்கட்டும், இவர்களோட செயல்பாடுகளை ஒரு பத்திரிகையாளராக எப்படி பார்க்குறீங்க?
ரெண்டுமே நீங்கள் அவர் வீலிங் பண்ணுவார், ஒரே வீலில் பைக் ஓட்டுவார்.
ம்.
இவர் அடுத்த கட்டத்துக்கு போய் கர்ப்பத்தில் இருப்பது ஆனா பொண்ணா யார் வேணால் தெரிஞ்சுக்கலாம், ஏன்னா துபாய் போய் தெரிஞ்சுக்கங்க, இங்கே தான் இதுக்கு அனுமதி இல்லை, இங்கே அதுக்கான சாதனங்கள் இல்லை, ஆனால் துபாயில் மிக எளிதாக இருக்குன்னு துபாய் கம்பெனி அந்த மருத்துவமனைக்கு இவர் நேரடியாக விளம்பர தூதராக இருக்கார் நான் நினைக்கிறேன்.
ம்.
அதற்காகத்தான் தன்னுடைய மனைவியை முதல் பரிசோதனை செஞ்சிருக்கார்.
அமௌண்ட் வாங்கியிருப்பார். ம்.
நீங்கள் ஆனா பெண்ணா பரிசோதனை செய்யணும்னா நான் பரிசோதனை செய்த அதே மருத்துவமனையில் பரிசோதனை செய்து கொள்ளுங்கள் என்கின்ற விளம்பரமும் இதுக்கு பின்னாடி இருக்கு.
பணத்திற்காக என்ன வேணால் செய்யலாம் முடிவு பண்ணிட்டாரா அப்போ?
என்ன? ஆமாம், ஏன்னா பல கோடி சேர்ந்துருச்சு, இன்னும் பல கோடி சேர்க்க வேண்டியிருக்கு.
ஓகே. ம்.
அதனால் எந்த நிலைமைக்கும் போவதற்கு இர்ஃபான் தயாராக இருக்கிறார். அதனுடைய வடிவம்தான் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணை ஆணோ தான் விரும்பிய பெண்ணை ஆணோ இல்லைன்னா அடுத்த கட்ட நடவடிக்கை போவ என்பதை போன்ற ஒரு செய்தி தான் irfan மனைவியும் பரிசோதனை செய்து கொண்டது.
தொடர்ந்து பேசும். உங்கள் கருத்துக்கு நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.